வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பன்னிரெண்டு ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் பதினாறு வரைக்கும், ஜூலை பதினாறு வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு பதினேழாம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் மூன்று கோள்கள், ரிஷபத்தில் இரண்டு. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு ம திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த அளவு விழாக்கள் விழா விழாக்கள் நடக் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனியோட சனிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு ஆறில் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது ஆறில் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் முப்பதுலேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாலு வரைக்கும் ஏறக்குறைய நாலஞ்சு நாலு மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த நாலு மாதம் நாலஞ்சு மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பல பழசில் நீங்கள் விட்டது விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான், ஏழு எட்டு ஒன்பதில் குரு செவ்வாய். சரி, ஒன்பதில் குரு அப்படிங்கிறது சிறப்பு தான். சரிங்களா? ஏன்னா ஓடியவனுக்கு ஒன்பது இடத்துல குரு அப்படின்னா அப்படி இல்லை, அவங்க ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு சிறப்பாக வாழக்கூடிய, சிறப்பாக செல்வ வளங்களை பெறக்கூடிய, தன்னுடைய வார்த்தை ஜாலத்தினாலையும் தன்னுடைய கடினமான உழைப்பினாலையும் அவங்க அதை கொண்டு வந்துடுவாங்க. எங்கிருந்தோ வந்து வேலை செய்கிறாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய பணக்காரர் ஆயிடுறாங்க. அதனால் உழைப்பு. அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதில் குரு இருக்கும். அதாவது திரிகோணம் அஞ்சு ஒன்பது ஐந்து ஒன்பது அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் இருப்பது மிக மிக நல்லது. கோச்சாரத்தில் உங்களுக்கு அந்த அப்படிப்பட்ட அமைப்புகள் அப்படிங்கிறது வந்திருக்கு.
அதுபோக உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல சூரியன் பன்னெண்டாம் அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதி கூட போய் உட்காந்துருக்கிறாங்க. வரவு இருக்குது, செலவு இருக்குது, ச எல்லாமே சமமாக இருக்குது. லாபத்தை நோக்கி போயிருக்கிறாரு. கண எதிர்பாராத லாபங்கள், நன்மைகள், மனதில் தோன்றிய ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு சான்ஸு. பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீட்டையே பார்க்குறாரு. அவ்வளோதான். பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறாரு. அது ஒன்று போதும் இந்த மந்த்து ஓ ஓட்டிகிட்டு போகிறதுக்கு. சரிங்களா? எல்லாமே நல்ல நிகழ்வுகள் தான். இரண்டாம் வீட்டு அதிபதியோட தான் போய் வைக்கிறாங்க. வரவுகள்லாம் சூ சூப்பராக இருக்குது. அதே சமயம் ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்குற உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் இந்த மந்த்து உங்களுக்கு கிடைக்கும். போன மந்தில் கிடைக்கல, தள்ளி போயிடுச்சு அப்படின்னா கூட சனி வக்கர நிலையிலிருந்து ஏற்கனவே நீங்கள் செஞ்ச வேலையிலேருந்து விட்டுட்டோம், புது அந்த அந்த வேலையிலேயே உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். ஒரு தொழிலதிபராக இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் கூட வேலையாட்களை வந்து அனுசரித்து போவீங்க. அவர்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்குது. ஒரு பிரான்ச்சுக்கு இன்னொரு பிரான்ச் அப்படி டெவலப்மெண்ட்டு, உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அரசாங்கத்தினால நன்மைகள் கண்டிப்பாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்த அதிபதி போய் பதினொன்றில் உட்காந்துருக்கிறாருன்னா சுப செலவுகள், மங்கள நிகழ்ச்சிகளாக சுப செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ராகுபவன் பார்வை அப்படி இருக்கிறதுனால இடமாற்றங்களும் இருக்குது. தொழில் தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு இன்னொரு வேலைக்கு போகிறது சிறப்பு. ஆனால் வேலையை விட்டுட்டு போகாதீங்க, சரிங்களா?